வணக்கம். புன்னகை என்ற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சிலர் வாழ்க்கையில் சோகமாகவும் சிலர் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் இருப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? சந்தோஷமா இருக்கிறவங்க எந்த ஒரு பிரச்சனை நடந்தா கூட அது நேர்மறை ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் அதை கையாள்வாங்க. சோகமா இருக்கிறவங்க ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா கூட அது பெரிய விஷயமா நினைச்சுக்கிட்டு அதையே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புன்னகை என்ற வார்த்தையை ஒரு சிறிய வரிகள்ல பார்ப்போம். புன்னகை முக்கியத்துவம். ஃபர்ஸ்ட் மனநல மேம்பாடு. புன்னகை மூளையில இருக்க ஹபி ஹார்மோன் உற்பத்தியை வந்து அதிகரிக்குது. அது என்ன ஹபி ஹார்மோன்னா, மகிழ்ச்சி, நட்பு, சந்தோஷம் போன்ற ஹார்மோன்களை உடம்புல உற்பத்தி செய்யும். அதுல நாலு டைப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் மன அழுத்தம் குறைதல். உடலில் என்டார்பின் ஹார்மோன் எனப்படும் மகிழ்ச்சி ஹார்மோனை சுரந்து மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை வந்து குறைக்குது. ரெண்டாவது இரத்த அழுத்தம் குறைதல். புன்னகைக்கும் போது உடல் தளர்ச்சி அடைஞ்சு இரத்த அழுத்தம் குறையும். மூன்றாவது நோய் எதிர்ப்பு திறனை வலுவாக்கும். புன்னகைக்கும் போது நோய் எதிர்ப்பு திறனை வலுப்படுத்தி நோய்களை எதிர்க்கும் சக்தி வந்து புன்னகைக்கும் உண்டு. வலி குறைவு. நான்காவது புன்னகை மற்றும் சிரிப்பு என்டார்பின் ஹார்மோனை சுரந்து உடலில் உள்ள வலியை இயற்கை மூலமாக குணப்படுத்துது. ஐந்தாவது இதய நல பயன்கள். நல மனநிலை, இரத்த அழுத்தம் குறைதல், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதயத்தை சீராக செயல்பட வைக்கிறது. தூக்கத்தை மேம்படுத்துதல். புன்னகைக்கும் போது இரவில் ஒரு சாந்தமான ஒரு தூக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். முக தசைகள் வலுப்படுத்தும். நாம் சிரிக்கும் போது முகத்தில் உள்ள பல தசைகள் செயல்படும். முகத்தின் ஆரோக்கியத்தையும் கட்டமைப்பையும் வலுப்படுத்துது. அடுத்து மனநல பயன்கள். மன மகிழ்ச்சியை தருது, தன்னம்பிக்கையை உயர்த்துது, சமூக உறவுகளை மேம்படுத்துது, மனச்சோர்வை மற்றும் தனிமை உணர்வை குறைக்குது. அடுத்து ஹெட்டிங் மனித உறவுகளை வந்து வலுவாக்கும். நாம் கல்லூரிகளுக்கோ நிறுவனங்களுக்கோ போகும்போது புதிய நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது நாம் புன்னகையோட பேசும்போது ஒரு நல்ல உணர்வு, ஒரு நட்பு உணர்வு கிடைக்கும். அதன் பிறகு சமூகத்துல நல்ல படைப்புகளை வந்து உருவாக்கும். நாட்டை ஆட்சி பண்ற ஒரு பிரதமரோ மாநிலத்தை ஆட்சி பண்ற ஒரு முதலமைச்சரோ மக்கள்கிட்ட ஒரு கருத்து தெரிவிக்கும் போது புன்னகையுடனும் ஒரு நம்பிக்கையுடனும் தெரிவிப்பாங்க. மக்கள் வந்து இவர் ஏதோ ஒரு நல்ல கருத்து நம்மளுக்கு கொடுக்க போறாருன்னு சொல்லி அவர் மேல் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். நாலாவது பிரச்சனைகளை எளிதாக தீர்க்கக்கூடிய சக்தி புன்னகைகளுக்கு உண்டு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தா கூட நம் புன்னகையோடு இருக்கும்போது, நேர்மறை ஆற்றலோடு இருக்கும்போது அது நமக்கு தைரியத்தை தரும். புதிய உறவுகள் மற்றும் நட்புகள் மேம்பட புன்னகை நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.